அனானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படி ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் ஆடி மாதம் புண்ணிய காலம் ஆரம்பம் விஸ்வாபசு வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம் நம்ம வந்து பொதுவாகவே சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இந்த சௌரமான மாதத்தை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா கடகத்தில் சூரியன் வர்றதை வந்து நம்ம கடக மாதம் அதாவது ஆடி மாதம்னு சொல்லுவோம் தட்சிணாயன புண்ணியகாலம்னு சொல்லுவோம் அதாவது இது தேவர்களுக்கு மாலை இரவு பொழுது அப்படின்றதும் ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இது ரெண்டுமே சந்தியா காலத்தில் வரும் அதாவது இது மாலை கா நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் அது காலை நேரத்தில் உள்ளதான சந்தியா காலமாகவும் வர்றதுனால தேவர்களுக்கும் அதாவது கடவுள்களுக்கும் ஏற்றமான காலமாக இது சொல்லப்படுறது அதனால் ஆடி மாதத்துலையும் மார்கழி மாதத்துலேயும் பொதுவாகவே இல்ல திருமணங்கள் அந்த மாதிரி வீட்டு விசேஷங்கள்ன்றது பொதுவாக பண்ணுறது இல்லை இது வந்து கடவுளுக்கே அர்ப்பணிக்கக்கூடிய மாதமாக சொல்லக்கூடியது இருப்பினும் இந்த மாதத்தில் அதாவது ஆடி மாதத்தில் பார்த்த இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வரும் அதுக்கு வந்து தோஷம் கிடையாது பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் அதாவது ஒரு வருஷத்தை ரெண்டாக போது உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிகிறோம் இதில் வந்து சொல்லக்கூடியது என்னென்னா சூரியனுடைய தேர்ப்பாகை வந்து தெற்கு நோக்கி மூவ் ஆகிறது அப்படின்றத சொல்லக்கூடியது அதனால் வந்து சொல்கிறோம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிரகச்சாரங்கள் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும் இப்போ வந்து ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றதையும் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம் முதல்ல வந்து ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் உங்களுக்கு வந்து சுக்ரன் இருக்கார் ராசியில் ராசியிலே ஆட்சி பெற்ற சுக்ரன் குரு மிதுனத்தில் இருக்கார் கடகத்தில் சூரியன் புதன் சிம்மத்தில் செவ்வாய் கேது கன்னியில் கிம் சிம்மத்தில் செவ்வாயம் கேது கும்பத்தில் சனி ராகு இது வந்து இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் உண்டான கிரகங்களினுடைய நிலைமை அதற்கு பிறகு பார்த்த பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரணும் உண்டான நாட்களை வந்து ஆடி மாதம்னு சொல்கிறோம் பதினேழாம் தேதி அன்றைக்கே மாலை புதன் வந்து வக்கரகதி அடைஞ்சி புனர்பூசம் ரெண்டாம் பாதம் அதாவது மிதனராசிக்கு போகிறார் ஒரே வாரத்தில் வக்கர நிவர்த்தி யார் பதினேழுலேருந்து இருபத்தி நாலுக்கு அதற்கு பிறகு திருப்பியும் வந்து அவர் கடகத்துக்கு வர்றார் இந்த மாதம் வரக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கரன் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்ரனுடைய மாற்றம் வருது சுக்கரன் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது சுக்கரன் மிதுனத்துக்கு போகிறார் அதாவது இந்த மாதம் பிறந்த ஒரே வாரத்தில் அதற்கு பிறகு செவ்வாய் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சன்க்கு கன்னியா ராசிக்கு போகிறார் ஒரு பதினஞ்சு நாளில் இந்த மாதத்தில் பார்த்தாலே இல்லையானால் மூணு எட்டு அப்போது புதன் வந்து கடகத்தில் கடகத்துக்கு வந்துடுறது ஸோ இது வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்களை குறிக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் சரி இந்த மாதத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதம் மொத்தமுமே தான் அம்மனுக்கு பெரிய விசேஷத்தை சொல்லுவாங்க எல்லா விதமான விசேஷங்களும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாடி ஆடி மாதம் உண்டு பொதுவாகவே இந்த பருவ காலங்கள் மாறும் அதாவது காற்று ஆடி காற்றுன்னு சொல்லக்கூடியது அதனால் வெயிலும் சூடும் கா கணல் காற்று இதெல்லாம் வீசக்கூடிய காலகட்டம் இந்த அம்மை வரக்கூடிய வாய்ப்பு அதனால் அம்மனுக்கு நேர்ந்துட்டு பால் குடம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இதெல்லாம் பண்ணுறது ரொம்பவும் நல்லது இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்களையானால் இந்த இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி ஆடி அமாவாசை மிகவும் ஒசத்தியானது ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடியதும் தக்ஷணாயணத்தில் வரக்கூடியதும் முதல் அமாவாசை அதாவது தை அமாவாசையும் சரி ஆடி அமாவாசையும் ரொம்பவுமே விசேஷம் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது எல்லாருமே பண்ணணும் அது வந்து அது உங்களுடைய சந்ததிகளை வாழ வைக்கும் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வாஸ்து நாள் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அது வந்து ஆறு ஐம்பத்தி மூணுலேருந்து எட்டு இருபத்தி எட்டு வரலும் இருக்கக்கூடிய எட்டு இருபத்தி இருபத்தி மூணு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் கடைசி அதாவது இந்த ஒன்றரை மணி நேரம்னு சொல்லக்கூடிய தொண்ணூறு நிமிஷத்தை வந்து அஞ்சா பிரிச்சு பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறோம் கடைசியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ஆறு அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு நாற்பத்தி ஆறுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரம் வந்து மிகவும் ஏற்றமான நேரம் அதாவது மனை இது பண்ணுறது புதிய வீடு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அடிக்கால் அடிக்கால் வைக்கிறது வாசக்கால் அமைக்கிறது அது தவிர புதிய வீட்டுக்கு வந்து புதிய பெரிய ப்ராஜெக்ட் எதாவது பண்ணிங்கன்னா அன்றைக்கி வந்து இந்த மனைகால் போடுறது இதெல்லாம் ரொம்பவும் விசேஷமாக நடக்கக்கூடியது நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இதுக்கு வந்து அதாவது நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேணா வாஷ்து வாஸ்துபுருஷன் கண் விழிக்கும் நாள் அன்றைக்கி எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரும் அதற்கு பிறகு பார்த்த இந்த மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைக்கி ஆடிப்பூரம் ஆடிப்பூரன்றது மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டம் ஏன்னா ஆடிப்பூரத்தில் அதாவது ஆண்டாள் பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் அவர் வந்து ஆண்டாள் அவர் பிறந்த தினமாக ஆடிப்பூரத்தை சொல்கிறோம் அந்த ஆடிப்பூரம் வந்து மிகவும் விசேஷமானது இந்த மாதத்தில் வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி ஆடி மாதத்தினுடைய வரலக்ஷ்மி நோம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒம்பது எட்டு அன்னிக்கு எஜுர் உபாகரமாக அதாவது பூனல் மாற்றிக்கிற ஆவணி ஆவட்டம் ஃபங்க்ஷன் வருது அன்றைக்கி யார் யாரெல்லாம் எஜுர்வேதத்தை சார்ந்தவராக இருக்காலோ அன்றைக்கி வந்து எஜுர் உபாகரமாக பூனல் மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினாறு எட்டு அன்றைக்கி ஆடி கிருத்திகை வருது அதை தவிர வந்து கோகுல அஷ்டமியும் அன்றைக்கே வந்துடுறது அதனால் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது ஏன்னா கோகுல அஷ்டமி அப்படின்றது நார்மலாக ஆவணி தான் வரும் ஆனால் இந்த வாட்டி ஆடி மாதத்துலேயே வந்து வருது அஷ்டமி அதனால் இது பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது இதில் வந்து இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய என்கிட்ட அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் உங்களுடைய இது அதாவது உங்களுடைய பெயர் தவிர பிறந்த நேரம் பிறந்த இடம் பிறந்த டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் இது மட்டும் அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இதற்கு வந்து கட்டணம் உண்டு அந்த கட்டணத்தை என்னென்னு சொல்கிறேன் அதையும் அனுப்பி வைங்க ஏன்னால் நிறைய பேர் வந்து என்கிட்ட வர்றப்போ ஐம்பது வயசு இருது ஆனால் சந்தியில் இருக்கா அதாவது நட்சத்திர சந்தி நட்சத்திர லக்ன சந்தி இதெல்லாம் வருது அதனால் நல்ல நேரமாக இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கா ஆனால் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும் ஏன்னால் இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து இவா வந்து வச்சுட்டு இருக்கிற நினச்சிட்டு இருக்கிற நட்சத்திரத்துக்கோ நட்சத்திர பாதத்துக்கோ ராசிக்கோ நல்லதாக இருக்காது இல்லை லக்னத்துக்கு ஒரு அழுதாக இருக்காது அதை முதல்ல பார்த்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து உண்டான விஷயங்கள் நடக்கும் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார் கேந்திரத்தில் இருக்கார் இந்த மாதம் பார்த்த அதாவது இந்த ஆடி மாதம்ன்றது வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையேனால் உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு தான் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்பு வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா சுக்ரன் மூணாம் இடத்திலிருந்து நாலாம் இடம் போகிறார் அது ஒரு பெரிய ஏற்றம் திடீர் பண வரவு வரும் மறைந்த இடத்துலேருந்து பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர பார்த்தீங்கன்னா புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் வந்து நாலாம் இடத்துல போயிருக்கிறதுனால வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக வீடு விற்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கிடைக்கும் நல்ல ஒரு பெஸ்ட் ரேட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதாவது இவ்வளோ நாளாக கைவிட்டு போகாத வீடு இந்த மாதம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்த இடையேனால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த புதனும் நாலாம் இடத்துல கேந்திரம் பெறுறது நல்ல ஒரு ஏற்றம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் நல்ல ரேங்கிங் கிடைக்கும் காம்படேட்டிவ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ரேங்கிங் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் ஆனால் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு அது தவிர பார்த்திங்கன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் இருக்கும் ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பன்னெண்டாம் இடத்துல வக்கர சனியும் ராகம் இருக்கிறதுனால தூக்கமின்மை இருக்கும் அதாவது கண்டினியூஸாக ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும் தூக்கத்தை கெடுக்கக்கூடிய அளவு இருக்கும் ட்ராவலிங் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் போகிறார் இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது எதிர்பாலினத்தவரோட சற்று ஜாகிரதையாக நல்லது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு பண வரவருக்கு பஞ்சமில்லாத காலகட்டமாக அமையும் சொந்த தொழிலில் பார்த்திங்கன்னா பெரிய மாற்றங்கள் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் தந்தையின் மூலியமாக சொத்துக்களோ பணமோ வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தா தந்தையின் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர தந்தையின் உடல்நலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடும் வேலை மாறுதல்கள் ஏற்படும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் தேவையற்ற செலவுகள் வரும் அதை தவிர புதிய கடன் வாங்க வேண்டிய காலகட்டம் வேலையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் எதிர்பால் நத்தவரோடு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு போட்டித் தேர்வில் நல்ல ஒரு வெற்றி இருக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அது தவிர ப தொழிலில் சொ சொந்த தொழிலில் வந்து சற்று மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் மாற்றங்கள் உண்டு லாபங்கள் தேவையற்ற செலவுகளால் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வர்ற சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் உண்டான நாட்கள் சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் போகும்போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் ஒரு அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் ஊர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்தது ஏனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்தி கீரை கொடுத்துட்டு போகும் இந்த இது மீனராசிக்காரர்கள் அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கடல் வாணிபம் பண்ணுறவங்க கடல் நுண்ணு உயிர்கள் வாணிபம் பண்ணுறவங்க அது தவிர வந்து பேங்கிங் இது பண்ணுறவங்க ஷிப்மென்னாக இருக்கிறவங்க அதாவது ஷிப்பில் இருக்கக்கூடிய கேப்டன் அந்த மாதிரியான பீப்புள் இவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அது தவிர வந்து நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்க குருத்துவம் வாய்ந்த தொழில் செய்பவர்கள் தங்க வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா குரு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறது அந்த விசேஷம் கிடையாது ஏழரை சனி வேறு நடக்கிறது அதனால் தட்சிணாமூர்த்தி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் வர்றதும் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சையங்கர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்